அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிஃப்டி டேஸ் ஃபிஃப்டி இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னியோட டே தேர்ட்டி நைன் முப்பத்தி ஒன்பதாவது நாளாக இருக்குதுங்க. இன்றைய தினத்தில் ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணுறப்பையும் சரி படிக்கிறப்பையும் சரி சர்வ சாதாரணமாக அதில் ஏமாற்றங்கள் நடக்கிறது. அதை பெரிய விஷயம் அல்ல என்பதாக மக்கள் கருத்தில் கொண்டு செயல்படுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்று தெரியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு தானிய பெரிய குவியலை தாண்டி கடந்து சென்றார்கள். கடந்து செல்லும் போது அவர்கள் தானிய குவியலில் அதற்கு அடியில் கை விட்டு பார்த்தார்கள். ஈரமாக இருந்தது. கடைக்காரர்
யார் மக்களை ஏமாற்றுகிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல.
நான் தவறு செய்து.
வைக்கலாமே, யார் ஏமாற்றுவாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்பதாக ஹதீஸ் கூறினார்கள். எனவே சற்று யோசிக்க வேண்டும். ஒரு சின்ன விஷயம் அந்த நேரத்தில் நாம் சொல்லி விட்டிருக்கலாம். வியாபாரி ஒரு மாணவனாக இருப்பவன் அந்த நேரத்தில் நான் படிக்கவில்லை, இதை செய்யவில்லை என்பதாக உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயத்தின் காரணமாக உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் இழக்குகிறீர்கள். ஆம் சகோதரர்களே, யார் பொய் சொல்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்றால் நீங்கள் ஒரு உண்மையான முஸ்லீம் முஃமின் அல்ல என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சின்ன விஷயத்திற்காக நீங்கள் உங்களுடைய ஐடென்டிட்டியான முஸ்லீம் முஃமின் என்ற பதவியை இழக்கிறீர்கள் என்று சொன்னால் நாளை நாம் கியாமத்து நாளில் எந்த நிலையில் இருப்போம் என்பதாக யோசித்தால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் இந்த நிலைமையிலிருந்து நம்மளையும் உங்களையும் என்னையும் காப்பாற்றுவானாக. எனவே இந்த சேலஞ்சை நீங்கள் செய்திருந்தால் இனிமேல் நான் வியாபாரத்திலும் சரி அல்லது வேறு எந்த விஷயத்திலும் நான் மற்றவர்களிடம் உண்மையாக நடந்து கொள்வேன், உண்மையாக இருப்பேன், உண்மையை எடுத்துரைப்பேன் என்பதாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்திருந்தால் கமெண்டில் எஸ் என்பதாக கூறுங்கள். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.